ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம் கமெண்ட் செக்ஷனில். இன்றைய தினம் நமது ராசிக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் ரெண்டு வழியில வந்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ராசிக்கு நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அயம் thulam, அயம் kanni அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம், அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை கூட விருப்பப்பட்டால் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த சர்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களுக்கு முன்னாடி அட் அயம் அப்படின்றத சேர்த்தி உங்கள் ராசி பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலாம்க்கு அட் அயம் thulam அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமது ராசி பலன் சேனல் வரிசையாக வந்துடும். thulam ராசி பலன் சேனலில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு thulam உண்டான பார்த்துக்கலாம், அல்லது மற்ற ராசி பலன்களையும் இதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி வீடியோவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து பலன் பெறலாம். நீங்கள் தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. சிம்பிளான ரெண்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியுங்க. உங்கள் வாழ்க்கையை மிக மிக சிறப்பானதாக மாற்றிக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கியம்படி இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இது இரண்டை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில சகல விதமான ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 26ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. எனவே இன்றைய தினமும் நேற்றைய தினத்தைப் போல முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் மதியம் 3:20 வரை ராசிக்கு 10ஆம் இடத்தில் உள்ள ராசி அதிபதி சந்திர பகவான் அதன் பிறகு ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு நகர்ந்து உச்சம் பெறுகிறார்.
11 கூடிய சுக்கிரனுடன் இணைந்து சேர்க்கை பெற்றுள்ள 9ஆம் இடத்தில் உச்சம் பெற்றுள்ள சந்திர பகவானின் நிலை காரணமாக, ராசிதிபதி சந்திர பகவானின் நிலை காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பர்களுக்கு ஒரு யோகமான நாளுங்க. இன்றைய தினம் முன்னேற்றம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. இறைவன்ட்ட நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ நீங்கள் வேண்டியது வேண்டியபடி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு கேட்ட இடத்துல தேவையான உதவிகள் எல்லாமே நீங்கள் கேட்டபடி உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதால் உங்களுக்கு தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், ஒரு திருப்தி ஏற்படுங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. நல்ல ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. ஒரு கொள்கை பிடிப்போடு நீங்க இன்னைக்கு செயல்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்கள் லட்சியத்தை நோக்கி உழைக்கக்கூடிய ஒரு நல்ல சிந்தனை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். உங்களுக்கு தன வருமானங்கள் பெருகக்கூடிய வகையில் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் இருக்கிற நண்பர்களே. மங்கள நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடத்துவதற்கான நல்ல அறிகுறிகள் இப்பொழுது தென்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. வியாபார தன லாபம் காரணமாக பொருளாதாரம் கணிசமாக உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. சில உறவினர்களை சந்திப்பீங்க. அந்த உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பணம் தொடர்பான நெருக்கடிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நல்ல அனுபவம் கிடைக்கும். இன்றைய தினம் உயர் அதிகாரிகளிடத்தில் நல்ல பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் உங்க அலுவலக பணிகள் இருக்குங்க. எனவே செல்வாக்கான ஒரு நாள் அலுவலக பணிகள் இன்னைக்கு இருக்கு. நீங்க உங்களது குடும்பத்துல வந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் தலைமை தாங்கி நடத்துவீங்க. அதாவது ஏதாவது சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி கலக்கும் பொழுது சில உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலமாக கலகலப்பான ஒரு நல்ல பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இன்சூரன்ஸ் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபகரமான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் காதல் செய்ய உங்களுக்கு கிடைக்கும். எனவே கிடைக்கக்கூடிய உங்களுக்கு ரொமான்ஸ்க்கான வாய்ப்புகளை நீங்கள் நழுவ விடாதீர்கள். நீங்கள் காதல் செய்ய இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடன் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை செலவிட்டு நல்ல குணங்களை கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியம். அவர்களும் குழந்தைகளும் தங்கள் பொறுப்புகளை உணரக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்த முடியும். எனவே அவங்களை ட்ரைன் பண்ணுங்க. ஆயுள் முழுக்கும் மறக்காத ஒரு அருமையான தினமாக நீங்கள் இன்றைய தினத்தை ரிமார்க்கபிளாக மாற்றிக்க முடியும். எனவே அதை இன்றைய தினம் தாராளமாக செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் குழந்தைகளோடு நேரத்தை செலவிடுங்கள். மேலும் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கீங்க. அலுவலக பணிகளில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் நீங்கள் வருத்தமடைய தேவையில்லைங்க. அப்படி வருத்தத்தினால உங்க நேரம் தான் வீணாகும். அது சரியாகிவிடுங்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஓய்வு நேரத்தை உங்களது பழைய நண்பர்கள் மூலமாக நீங்கள் சிறப்பாக செலவிட்டு கத்துக்குவீங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு பச்சை நிறம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாள்ங்க. பணம் தொடர்பான நெருக்கடிகள் எல்லாம் இப்பொழுது குறைந்து பண வரவுகள் உங்களுக்கு திருப்தி தரும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்குங்க. சில புண்ணிய காரியங்களை ஈடுபடணும் அப்படின்ட்டு ஒரு சிந்தனையோடு இந்த தினம் நீங்கள் செயல்படுவீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் குடும்ப உறுப்பினர்களான உங்களது அப்பா, அம்மா மற்றும் உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பெரும்பாலானவர்கள் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு தருவாங்க என்பதால் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை மிக மிக இனிமையாகும் நண்பர்களே. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாள்ங்க. எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு ஒரு புத்துணர்வோடு செயல்படுவீங்க. இன்சூரன்ஸ் துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் காத்திருக்குங்க. எனவே உங்களுக்கு லாபகரமான ஒரு நாள் அன்னைக்கு அமையுது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய அனுபவங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது உயர் அதிகாரிகள்கிட்ட இன்னைக்கு நல்ல பேரை உங்களை நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே அலுவலக பணிகளை இன்னைக்கு கெத்தா நடந்துக்குவீங்க. நல்ல நன்மைகள் உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நலமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.